Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond series. இன்றைக்கும் நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். இன்னைக்கு பாண்டை வந்துட்டு நம்ம வந்து சென்ட்ரல்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க ஐயா. தேசிய கட்சியினுடைய மாநில கட்சி இங்க இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கட்சி. எப்பவுமே வந்து அடுத்தவங்க தான் வந்து எப்பவுமே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இப்போ என்னமோ தெரியல, அவங்கள அவங்களே கலாய்ச்சிக்கிறது இப்போ புது ட்ரெண்டா என்னன்னு தெரியல. பிரியாணி போடுறதுல ஆரம்பிச்சு அவர் அவரே செஞ்சிருக்காரு போலே சம்பவங்கள்.
பாஜக மாநில தலைவர் annamalai அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. வழக்கமாக வந்து அவர் பேசுறது வந்து ட்ரால் மெட்டீரியலாக ஆக்கப்படும். இந்த வாட்டிலாம் வந்து அவரே செல்ஃப் ட்ரால் பண்ணிக்கிறத அதிகமாக பண்ணியிருக்காரு. எலெக்ஷனில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வருது, நிற்க போகிறீங்க, ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னா, எனக்கு ஜெயிக்கிறதுல எனக்கு நிற்கிறதுல விருப்பமே இல்லை, கட்சி தான் ஃபோர்ஸ் பண்ணுச்சு அப்படின்னாரு. சதி அது கூட பெருந்தன்மை அப்படின்னு எடுத்துகிட்டு போகலாம். கோட்டையம்மன் கோவிலோ ஏதோ ஒன்று கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஒரு காவல் தெய்வம் இருக்குது போல இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் வந்து நான் ஜெயிக்கணும்லாம் வேண்டிக்கலைங்க, அவர் கேண்டிடேட்டு ஜெயிக்கணும்னு வேண்டாமா
அப்புறம் என்ன எதிர்கட்சியா ஜெயிக்கணும்னு வேண்டுவாங்க,
இல்லை, கோ அந்த அம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு இவர் வேண்டிக்கிட்டாராம். காலங்காலமாக அந்த கோவில் அங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கு, கோயம்புத்தூர் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் இவர் சொல்லி தான் அந்த சாமி காப்பாத்துச்சா, இல்லை இவர் சொல்ல நல்லா சாமி காப்பாற்றாம இருந்துச்சா? போனது விட்டுவிட்டு நான் வந்து இது பண்ணல, சுயநலமாக இல்லை, பெருந்தன்மை, அந்த ஒரு உருட்டுக்காக பண்ணிட்டு பாரு.
விஷயத்துக்கு வாங்க.
இப்போ என்ன கண்டென்ட் அப்படின்னா, இவர் அறிவித்த உடனே வந்து டிஆர்பி ராஜா, அவர் தான் கோயம்புத்தூருக்கான பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளர். அவர் என்ன சொன்னார், கோயம்புத்தூரில் திமுக ஜெயிச்சா நாங்கள் வந்து பிரியாணி போடலான் இருந்தோம், இப்போ வந்து மட்டன் பிரியாணி போடுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படின்னு மட்டன் பிரியாணியே போட போகிறோம் அப்படின்னு சொன்னார். மட்டன் பிரியாணி அப்படின்னு வந்து annamalai யை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஆடு வளர்த்தார் அப்படிங்கிறத வச்சு ஆடு ஆடுன்னு கலாய்க்கப்பட்டுக்கிட்டு இருந்தார். அதனால அந்த வார்த்தைகள் வந்துச்சு. அதை வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து என்ன சொல்லிட்டாப்புல, நீங்கள் பிரியாணி போடுவீங்களோ என்ன போடுவீங்களோ அதெல்லாம் தெரியாது, அந்த ஆட்டை துன்புறுத்தாமல் போடுங்க. இங்கே நிறைய பேர் வந்து ஆடு வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் ஆட்டை துன்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாம.
அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இது ட்ரோல் மெட்டீரியல்களையும் தாண்டி துன்புறுத்தாம பிரியாணி பண்றது எப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட தான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அண்ணன் எதுவும் அதுக்கு தனியாக கோர்ஸ் எதுவும் படிச்சுட்டு வந்திருக்காரா என்னன்னு தெரியல. அந்த அண்ணன் வந்து ஆமக்கறி கோர்ஸ் சொன்ன மாதிரி இவர் வந்து துன்புறுத்தாமல் ஆட்டு பிரியாணி செய்வது எப்படின்னு எதுவும் சொன்னாலும் சொல்லுவார்.
ம் ஆட்டுக்கறி. ம்.
இதில் வந்து அந்த அம்மன் கோவில் வேண்டுதலும் சரி, இதுலேயும் சரி, பக்கத்தில் இருந்த ஆள் தான் ஹைலைட்.
ம். இப்ப அதை தான் நானும் சொல்ல வந்தேன். ஏற்கனவே வந்து இதற்கு முன்னாடியே ஒரு தடவை நம்ம பேசிட்டோம், ஞாபகம் இருக்கா? இவர் ஏடா கூடமா உளறி அதுக்கு அவங்க வந்து பயங்கரமா ரியாக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்பவும் அதே சம்பவம் தான். அக்கா வந்து இப்ப வந்து துன்புறுத்தாம ஆட்டுக்கறினோடனே அவங்களே வந்துட்டு டேய் உன்னை நீயே சொல்லிக்கிறியா, இல்ல வந்து அவங்க துன்புறுத்தாம எப்படி ஆட்டுக்கறி போட, இந்த ரெண்டுல எதை நினைச்சு வந்து அவங்க அந்த ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க.
இந்த தேர்தலில் வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னா அக்கா கொடுத்த ரியாக்ஷன்.
ம். கண்டிப்பா.
நேயர்களே, முடிந்தால் இந்த தேர்தலுக்கு பிறகு அக்கா கொடுத்த ரியாக்ஷன்ஸை மட்டும் தனியாக வச்சு ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
அடுத்து அதே கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு நபர், இணையமைச்சர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு,
முன்னாள் தலைவர் ம்
பிரதமர் வந்து பயங்கரமா இது வரைக்கும் எந்த மத்திய அரசுமே செய்யாத அளவுக்கு தமிழுக்கு ஏதோ ஒரு பயங்கர தொண்டாற்றி இருக்காராமே, அது என்ன தொண்டுன்னு ஏதாவது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த மொத்த இதையும் படித்தோம்னா பிரதமர் அவர்கள் பேச பேச வந்து இனிமேல் திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி அமைக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
ம். ம். அந்த அளவுக்கு தமிழ் பேசுறாரம்மா?
பிரதமர் மோடி பே தே ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதமரான பிறகு எத்தனை ஸ்டேட் எலெக்ஷன் அவங்க தோற்றுருக்காங்க, எத்தனை இதில் வந்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி கொல்லப்புற வழியாலாம் ஜெயிச்சிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் என்னைக்காவது கூட்டணி இல்லாமல் ஒரு எம்எல்ஏ சீட்டு தொண்ணூற்றி ஆறில் ஒரு வாட்டி வாங்கினாங்க, அது தனிப்பட்ட ஒரு நபருடைய செல்வாக்கில் வாங்கினாங்க.
ம்.
அது போக ஒரு சீட்டு உங்களால் வாங்க முடிஞ்சிருக்கா? நீங்கள் வந்து திராவிட கட்சிகளோட ஆட்சியை வந்து தடுக்கிறீங்க.
இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
அதை தாண்டி தமிழுக்கு தொண்டாற்றிருக்காரு மோடி.
ம்.
அப்படின்னா தமிழுக்கு தொண்டாற்றினாரு.
அதான் இப்ப கச்சத்தீவு பிரச்சனை நாங்க திரும்ப எடுத்திருக்கோம்ல தோண்டி, அதை சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
அங்கிட்டு அது பேக் ஃபயர் ஆகி சைனா இப்போ பேசுறாங்களா? பேச மாட்டாங்க. அங்கிட்டு பேக் ஃபயர் சைனா ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
ஒரே விஷயம்தான், மோடி எது பேசினாலும் சரி, ஐயா சுப்பிரமணிய சாமி ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா அதை நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ம்.
சுப்பிரமணிய சாமி ஏற்றுக்கல அப்படின்னா மோடி செய்கிறது சரியில்லை.
அந்த மனுஷன் வெளுவெளுன்னு வெளுத்து வாங்குறாரே இவரை.
ஆ சொந்த கட்சிக்கார அந்த வழியில் இருக்கிறாங்க.
ம்.
இதில் இப்படி ஒரு சம்பவம்.
வேற யாரும் தேவையில்ல, அவரே போதும்.
ஏ ஒரு விஷயம் வேணால் சொல்லலாம், இந்த ஏஐ வந்த பிறகு இவங்க விட்ட ஏஐ இல்லை, மக்கள் போட்ட ஏஐ இருக்குல்ல, அதில் வந்து மோடி பாடுற பாட்டு இருக்குல்ல, எல்லா பாட்டையும் போட்டாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அது வந்து சூப்பராக இருக்கும். நடுவில் இன்ஸ்டா ரீல்ஸ் கூட வந்துச்சு, ஒரு பையன் டேய் சாமி பாட்டு போடுறா அப்படின்னு இந்த மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி பாட்டை வந்து தலைவர் மோடி வாய்ஸில் போட்டாப்புல, அவ்வளோ வைப்பாக இருந்துச்சு.
ம்.
அந்த வைப்புக்காக வேணால் மோடியை வந்து நம்ம பாராட்டலாமே ஒழிஞ்சு அவருடைய பங்களிப்புக்காகலாம் பாராட்டவும் முடியாது.
ம்.
பங்களிப்பு நிறையா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதது தான்.
அடுத்து ஏதோ மேடையெல்லாம் எப்ப எல்லாருமே பிரச்சாரம் பண்றது, இப்போ பர பரப்புரை பண்றதெல்லாம் ஓகே, ஏதோ பயங்கரமான சம்பவத்தோட வந்து மேடையில வந்து இன்னொரு சம்பவம் பண்ணியிருக்காரு போலயே, நாத்தாக்காவில இருந்து ஒருங்கிணைப்பாளர்.
ஆ நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் நிராம்பு புடைக்க வந்து நிலம் சிக்குச்சு அப்படின்லாம் பேசுவார்.
ம்.
நேற்று எங்கேயோ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அஇஅதிமுக உடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், தமிழர் உரிமை காப்போம்லாம் சொல்கிறாரு. யாருக்காக பேசுகிறாரு? எனக்காக தான் பேசுகிறாரு.
அவர் சொன்ன டோன் தான் அதுல வந்து ரொம்ப முக்கியம்.
இல்லை, அந்த பேச்சை வந்து அப்படி ஸ்லோ மோஷனில் இருந்துச்சு.
ம்
அண்ணன் வேகமாக கத்துவார், இதில் ஸ்லோ மோஷனில் பேசிட்டு யாருக்காக பேசுகிறாரு? எனக்காக தான் பேசுகிறாரு. இதுதான் தமிழ் தேசியம்.
ம் note this please.
Hello, no this please understand அப்படின்லாம் பேசுகிறாரு. அண்ணன் ஒரு ஆளாக தான் இருந்தாரா? நார்மலாக தெளிவாக தான் இருந்து பேசினாரா? இல்லை இது
உள்ள ஏதாவது போய் வெளியில இருக்கிறவங்க நாலா பத்தா தெரிஞ்சாங்களான்னு தெரியல.
அது தெரியல.
ம்
அண்ணன் பிரச்சாரம் முடிகிற வரைக்குமாவது கொஞ்சம் இருக்கலாம். ஏற்கனவே இப்படி தான் பாஜகவை பி டீம்னு சொன்னீங்க, அதுக்கு annamalai ஓட்டே இல்லை உனக்கெல்லாம் எதுக்கா பி டீமு அப்படின்னு கேட்டாப்புல. இப்போ அடுத்து இங்கே போயிருக்கீங்க, இவங்க பரவாயில்ல. அங்கிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போய் ஏதாவது திட்டுனீங்கன்னா அப்புறம் அதிமுக மகளிர் அணி வரும். திமுக பக்கம் போனீங்கன்னா திமுக ஏற்கனவே கேட்கவே வேண்டாம். அது நாம் தமிழரை பற்றி சொன்னாலே ஃபுல் ஃபயர் மோடில் இருப்பாங்க. அண்ணன் தேர்தல் வரைக்குமாவது சேதாரம் இல்லாமல் பிரச்சாரத்தை முடிச்சுக்கிட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
இருந்தாலும் வந்து தம்பிகள் படைசூழ ஒரு அண்ணன் இருக்கக்கூடிய அண்ணன் வந்து இப்படிலாம் பொதுமேடையில பேச மாட்டாரு, இது ஏதோ எதிர்கட்சிகள் செஞ்ச சதின்னு வேணா அண்ணங்க தம்பிகள் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் வீடியோவே வந்து திரித்து விடப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் எனக்கு தான் பேசுற அப்படி. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
சரி, இப்போ ஏற்கனவே வந்து பாஜக வந்து எல்லாரையும் மிரட்டி தான் வந்து தன்னோட கூட்டணிக்கு வந்து சேர்த்துக்கிட்டாங்க, இடி ஐடி அது மாதிரிலாம் சொல்லப்படுது. இதுல வந்து தேமுதிகவும் ஏதோ அந்த லிஸ்ட்ல இருக்குதாமே இப்போ.
ஆ அந்நியார் வந்து பேசியிருக்காங்க, பாஜகவுக்கு கூட்டணி வர்றதுக்காக வந்து எங்களை மிரட்டினாங்க, வங்கி கணக்கெல்லாம் முடக்கிட்டாங்க, அதையும் மீறி நாங்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்றாங்க.
ம்
முதல்ல பாஜக கூப்பிட்டுச்சு ஓகே, வங்கி கணக்கை முடக்கிற அளவுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கட்சியா?
இப்போ எனக்கும் அதான் டவுட்டு. பாமக இல்லை அது மாதிரி எல்லாம் கட்சிகள்லாம் கூட்டு சேர்ந்ததுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் அந்த அளவுக்கு பலமான வாக்கு வங்கி இருக்குதா? அதனாலதான் பாஜக கூப்பிட்டாங்களா என்ன?
போன எலெக்ஷனில் அவங்க வாங்கின வாக்குகள் ஜீரோ புள்ளி நாலு நாலு தான். பாமகவுக்கு எனக்கு தெரிஞ்சு இரண்டு பர்சன்ட்டுக்கு கீழே குறைஞ்சதே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் இந்த எலெக்ஷனில் அது குறைஞ்சிடும், அது வேறு விஷயம். ஆனால் தேமுதிகக்கு அவ்வளோ பெரிய வாக்கு வங்கியே கிடையாது. உங்களையெல்லாம் மிரட்டுற அளவுக்கு வங்கி கணக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. சரி கழுது நம்மளும் பேசிட்டு போவோம். இவங்களும் வந்து கடை வாங்கிட்டு கட்டாமல் கிட்டாமல் விட்டுருப்பாங்க. ஏற்கனவே வந்து விஜயகாந்தோட ஆண்டா அழகர் காலேஜை வந்து கடை வாங்கி கட்டாமல் ஜப்தி வரைக்கும்லாம் போச்சு, ஏழாம் முறை வரைக்கும்லாம் போனாங்க. கடனை வாங்கிறவன் வந்து க கட்டாமல் விட்டுறது. இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட்டில் போயிட்டு எவனா பிராடுகாரன்ட்ட காசை ஏமாந்துருது, அதுவும் நடந்துச்சு அண்மையில். இப்படி ஏமாந்துட வேண்டியது. கேட்டால் பாஜக இது பண்ணிச்சு, திமுக இது பண்ணிச்சுன்னு ஒரு எலெக்ஷன் நேர ஸ்டண்ட் அடிச்சுக்க வேண்டியது.
இப்போ வந்து இந்த மற்ற இந்த சின்ன கட்சிகள், மாநில கட்சிகளா அந்த அந்தஸ்தெல்லாம் பெறாம இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குல்ல, இப்போ இவ எல்லாத்துக்கும் வந்து இப்படி ஒரு சாக்கு கிடைச்சிச்சுல, எது ஒன்னாலும் ஆகும்னா சொல்லு பாஜக வந்து மிரட்டுச்சுன்னு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்களோ என்னமோ தெரியல.
ஆனால் அவங்களும் வந்து பாரபட்சம் பார்க்காம பெரிய கட்சிக்கிட்ட மோதினா பரவாயில்ல, ஒத்த ஓட்டு வச்சுருக்க வேண்டியதுலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் தான் வம்பிழுக்கிறாங்க. இல்லை ஒருத்தனை விட்டு வச்சுருக்காங்களா? இந்த மாரி படத்தில் தனுஷுக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பார் காளி வெங்கட், சின்ன பசங்களை கூட விட மாட்டான் சார், ஸ்கூல் போகிற பசங்க பலூன்லாம் அந்த மாதிரி வந்து ஸ்கூல் பசங்க சின்ன பசங்க எல்லாம் பிடிச்சி வச்சு வம்பிழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பிஜேபி. அப்போ ஊரில் இருக்கவங்களாம் பேச தானே செய்வான்.
இந்த பேக்ரவுண்ட்ல எல்இடி வச்சு பிரச்சாரம் பண்றாருல இப்ப ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவரு சம்பவங்கள்
ம் இல்லை ஒரு கரூரில் வந்து புரட்சி தமிழர் அப்படின்னு தனக்குத்தானே பட்டம் கொடுத்துக்கிட்ட ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறார். கரூரில் செந்தில் பாலாஜியுடைய தொகுதியில் பிரச்சாரம் பண்ணுறாரு. செந்தில் பாலாஜியோட தொகுதியில் பிரச்சாரம் பண்ணும்போது செந்தில் பாலாஜியை பற்றி குளித்தலையில் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசின வீடியோ அப்படியே வந்து போட்டு விட்டார்.
அன்று இன்று அப்படியா?
முடிஞ்ச உடனே இப்போ ரவுண்ட் டூ சட்டசபையில் ஸ்டாலினை செந்தில் பாலாஜி திட்டினது போடுங்க அப்படின்னு போட விட்டார்.
ம்
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
முடிஞ்சுதா? அடுத்தது செந்தில் பாலாஜி திரு ஸ்டாலினை பற்றி பேசுற அந்த செய்தியை நீங்க எல்இடியில் பாருங்க.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு க ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கேற்றையை விற்று அதனால் இரண்டு லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்கு, ஒரே கூட்டணியில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, ஒரே கட்சிக்குள்ளே பதவி கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம் எடப்பாடி என்ன ஒரு ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க போல. பின்னாடி வந்து கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குற ஆட்கள் பயங்கரமான கிரியேட்டிவிட்டியோட இருக்காங்க போலயே டீம்.
என்ன வேணால் பண்ணுங்க, முப்பத்தொம்போது ஜீரோ தான்.
ம்.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
என்னங்க ஐயா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
போட்டிருக்க கேண்டிடேட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. இப்பவும் ஒரு காமெடி தான் வருது. அவங்க மட்டும் தான் காமெடியை சொல்லுவாங்களா?
ம்.
நம்மளும் காமெடியோட சொல்லுவோம்.
சொல்லுங்க.
எம்டன் மகன் படத்தில் சரண்யா வந்து கொலாடியில் உருண்டுட்டு இருப்பாங்க.
ம். ம். காலேஜில் ஊரில் என்ன செய்ய?
கொலாடியில் உருண்டு என்ன பிரச்சனை, கோயில் அடியில் உருளணும்னு பிரச்சாரம்லாம் ஒழுங்காக பண்ணி என்ன பிரச்சனை? கேண்டிடேட் ஒழுங்காக போடலையே.
ம்.
ஆனால் சொல்ல முடியாது, திடுதிப்புன்னு ரெட்டலையை பார்த்துட்டு கேண்டிடேட் யாரு என்னன்னு தெரியாமலே ஓட்டு போட்டாலும் போடுவாங்க.
ம்.
நம்ம ஊர்க்காரங்களை வேற சொல்ல முடியாது.
கண்டிப்பா இன்னும் வந்து எம்ஜிஆர் வச்சு சுத்துது சத்தம் கேக்குதா அப்படின்னு கேக்குற மாதிரி இதுக்கும் போடு ரெட்டையில நம்ம எம்ஜிஆர்னு போட்டாலும் போட்டுருவாங்க.
போட்டாலும் போட்டுருவாங்க. ஏ அப்படி இப்படி போட்டுருவாங்கடா, நாங்கள் சொன்னது இல்லாமல் இருப்பது.
ரைட்டு, பார்ப்போம் என்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு.
ஆ
இப்போதைக்கு கடையை சாத்திட்டு மீதியை வந்து நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு பார்த்துப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
சரி, ரைட், வணக்கம்.
நன்றி.